எமக்கு வரலாற்று களங்கம். பட்டறிவே இல்லாமல் கட்சி என்று பாடையிலே வைத்தானே 41 பேரை. பட்டறிவே இல்லாமல் கட்சி என்று பாடையிலே வைத்தானே 41 பேரை. சட்டம் விதி என்பதனை எடுத்துரைத்தும் சண்டாளன் கேட்காமல் கொன்றிட்டானே. சட்டம் விதி என்பதனை எடுத்துரைத்தும் சண்டாளன் கேட்காமல் கொன்றிட்டானே. இட்டம் போல் பேசுகின்ற எவனை பார்க்க எங்கிருந்தோ வந்தார்கள் கருவூருக்கு. பட்டமென பறந்ததுவாய் பலரின் உயிர் பார்க்காமல் ஓடிட்டான் நடிகன் விசை. பட்டமென பறந்தது போல் பலரின் உயிர் பார்க்காமல் ஓடிட்டான் நடிகன் விசை. கட்டிடங்கள் கனமரங்கள் கூரை மேலே, கட்டிடங்கள் கனமரங்கள் கூரை மேலே காத்திருந்து பார்த்த பலர் சரிய பணமாய், காத்திருந்து பார்த்த பலர் சரிய பணமாய் தொட்டுவிடும் தூரத்தில் சென்று பார்க்க துடித்தவர்கள் பலர் நசுங்கி தொடர் ஓலமாய். தொட்டுவிடும் தூரத்தில் சென்று பார்க்க துடித்தவர்கள் பலர் நசுங்கி தொடர் ஓலமாய். கட்டியமாய் காருக்குள் இருளுக்குள்ளே, கட்டியமாய் காருக்குள் இருளுக்குள்ளே காண நின்ற மக்களுக்கு காட்சி தரான். ஒட்டுமொத்த கூட்டமுமே தன்னை காண ஒரு இடத்தில் உரையாற்ற நெருக்குதலாய். ஒட்டுமொத்த கூட்டமுமே தன்னை காண ஒரு இடத்தில் உரையாற்ற நெருக்குதலாய். தொட்டிகளில் கழிவுநீர் சாக்கடையில், தொட்டிகளில் கழிவுநீர் சாக்கடையில் தொலைந்தார்கள் பிணங்களென பிதுங்கினார்கள். தொட்டிகளில் கழிவுநீர் சாக்கடையில் தொலைந்தார்கள் பிணங்களென பிதுங்கினார்கள். சட்டென்று பேசுவதை நிறுத்திவிட்டு சற்றென்று சர்ரென்று சொகுசு காரில் விரைந்தான். சற்றென்று பேசுவதை நிறுத்திவிட்டு சர்ரென்று சொகுசு காரில் விரைந்தான். நட்டமில்லை அவருக்கு நாடு வேண்டும், உயிர் நட்டமில்லை அவனுக்கு நாடு வேண்டும். நான் என்ற அகதையுடன் திமிர்களுடன் விட்டு விட்டு ஓடிட்டான் வெற்றி கழக வெறிக்கூட்டம் செத்தர்களை சிறிதும் பார்க்கா. விட்டு விட்டு ஓடிட்டார் வெற்றி கழக வெறிக்கூட்டம் செத்தர்களை சிறிதும் பார்க்கா. திட்டிட்டான் எப்பொழுதும் சனிகள் தோறும் தெருவினிலே பேச வந்த கூத்தாடிக்காய். திட்டிட்டான் எப்பொழுதும் சனிகள் தோறும் தெருவினிலே பேச வந்த கூத்தாடிக்காய். முட்டாளின் கபடத்தில் மூழ்கினார்கள் மூர்ச்சடைந்து மிதைபடமாய் 41 பேர். முட்டாளின் கபடத்தில் மூழ்கினார்கள் மூர்ச்சடைந்து மிதிபணமாய் 41 பேர்கள். கொட்டடியில் விசையுடன் அடைத்திடுக, கொட்டடியில் சிறை கொட்டடியில் விஜயுடன் அடைத்திடுக. கொந்தளிப்பில் கொதிப்புடனே அவன் எங்கே என்று உட்பகைமை என்றென்று உளறுகின்றான். உயர்நீதிமன்றத்தில் அவனின் மனுவாம். வெட்டிவிடும் வெறியுடனே மக்களுள்ளார், வெட்டிவிடும் வெறியுடனே மக்களுள்ளார். வெடி வந்தால் அவன் மீது வெடிகுண்டெல்லாம், வெடிவந்தால் அவன் மீது வெடிகுண்டெல்லாம். திட்டமிடல் அனுபவங்கள் அறவே இல்லான்.
தீர்த்திடுவான் பலர் வாழ்வை சிக்கலாக்கி, தீர்த்திட்டான் பலர் வாழ்வை சிக்கலாக்கி. திட்டமிடல் அனுபவங்கள் அறவே இல்லான் தீர்த்திட்டான் பலர் வாழ்வை சிக்கலாக்கி. இதன் வட்டிக்காய் அவன் உயிரை வாங்கிடுவோம், இதன் வட்டிக்காய் அவன் உயிரை வாங்கிடுவோம். வஞ்சகாலால் நெஞ்சிறந்தோம் நினைத்தவராக முட்டிடுவோம் அவன் வீட்டை சூறையாடி, முற்றிலுமாய் அவன் முகத்தில் எச்சில் துப்பி. முட்டிடுவோம் அவன் வீட்டை சூறையாடி, முற்றிலுமாய் அவன் முகத்தில் எச்சில் துப்பி. குட்டநோய் கையாலே கொடுக்கும் பணம், அவன் குட்டநோய் கையாலே கொடுக்கும் பணம் கொலை பணமாய் வழங்குவதாய் கொள்ளை நடிகன். பட்டி தொட்டி எங்கும் இவன் படுகொலையன், பார்ப்பதற்கு சென்றீரே அறிவுள்ளதா? பட்டி தொட்டி எங்கும் இவன் படுகொலையன், பார்ப்பதற்கு சென்றீரே அறிவுள்ளதா? ஒட்டி வைக்கச் செய்திட்ட இணையர் அவர், ஒட்டி வைக்கச் செய்திட்ட இணையோர் ஒன்றாக கூட்டத்தில் சிக்கிச் செத்தார். ஒட்டி வைக்கச் செய்திட்ட இணையோர் ஒன்றாக கூட்டத்தில் சிக்கி செத்தார். கட்டியவன் கதறுகிறான் வேண்டாம் என்று, கட்டியவன் கதறுகிறான் வேண்டாம் என்று காத்திருந்தே பார்த்துவிட்டு வருவேன் என்றோர். கட்டியவன் கதறுகிறான் வேண்டாம் என்று காத்திருந்து பார்த்துவிட்டே வருவேன் என்றார். முட்டி மோதி சிறு குழந்தை கொண்டு வந்து முட்டாள்கள் மிதிப்பதற்கு கம்பளமாய். முட்டி மோதி சிறு குழந்தை கொண்டு வந்து முட்டாள்கள் மிதிப்பதற்கு கம்பளமாய். சிட்டாக பறந்து வந்த ஒரு ஊர் ஐவர், சிட்டாக பறந்து வந்த ஒரு ஊர் ஐவர் செதிந்தார்கள் அவர்களது ஊரே ஓலம், சிதைந்தார்கள் அவர்களது ஊரே ஓலம். கட்டாக கட்டியுமே அவசர ஊர்தி கடந்ததுவை உடைத்தார்கள் அக்கட்சியர். தட்டிவிட்டு ஓடிட்டான் வானூர்தியில் தமிழ்நாட்டை துக்கமெனச் செய்திட்டானே. தட்டிவிட்டு ஓடிட்டான் வானூர்தியில் தமிழ்நாட்டை துக்கமெனச் செய்திட்டானே. புட்டிப்பால் குடிமறக்கா குழந்தையினை புகுந்து வந்து நசுக்கிட்டார் சக்கையாக. புட்டிப்பால் குடிமறக்கா குழந்தையினை புகுந்து வந்து நசுக்கிட்டார் சக்கையாக. தட்டு தடுமாறியுமே நடக்கும் ஒருவர் தலைவனனை காண தலைகாட்டலாய், தலைவனென அவனை காண தலைகாட்டலாய். பொட்டிழந்த பூவையர்கள் தாலி அறுத்தார், பொட்டிழந்து பூவையர்கள் தாலி அறுத்தார். போக்கிலியர் ஏன் இன்னும் இறக்கவில்லை, போக்கிலியன் ஏன் இன்னும் இறக்கவில்லை. இட்ட சாபம் முட்டும் அவன் மூளை சிதறும், இட்ட சாபம் முட்டும் அவன் மூளை சிதறும். இவரின் உயிர் இறந்தோர் போல் இறந்தே போகும், இவனின் உயிர் இறந்தோர் போல் இறந்தே போகும். வணக்கம்.